எல்லாருக்கும் ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? யூகேல நாங்கள் இருக்கிற ஒரு சின்ன ஊரில் எப்படிலாம் கிறிஸ்மஸ்க்கு டெக்கரேஷன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் பார்க்க போயிருந்தோம். எப்போவுமே கிறிஸ்மஸ்க்கு 1 மந்த்துக்கு முன்னாடி கரெக்டாக இந்த மாதிரி லைட்ஸ் எல்லாம் ஸ்விட்ச் ஆன் பண்ணுவாங்க. அதுக்கு ஒரு டே ஒன்று ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. அன்றைக்கி போய் பார்த்துருந்தா இன்னும் சூப்பராக இருந்திருக்கும். பட் ஆனால் அன்றைக்கி ஒர்க் இருந்ததுனால போக முடியல. இது வந்து சாட்டர்டே நைட் வந்து டியூட்டி முடித்ததும் பிள்ளைங்களை அழைச்சிட்டு போயிட்டு அந்த லைட்ஸ் எல்லாம் சுற்றி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் 3 பேரும் போயிருந்தோம். ரொம்ப பியூட்டிஃபுல்லாக பண்ணியிருந்தாங்க. நிறைய ஷாப்ஸ் எல்லாம் போட்டிருந்தாங்க. பட் ஆனால் நாங்கள் நைட் டைம் போனதுனால 8 o'clock அப்புறம் போனதுனால வந்து எல்லாம் க்ளோஸ் பண்ணியாச்சு. ஸோ சண்டே மார்னிங் அகைன் கூட்டிகிட்டு போயிருந்தேன். சூப்பராக இருந்தது பார்க்குறதுக்கு. நான் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக ரெயின்டீரை நேரில் பார்க்குறேன். இந்த மாதிரி அதோட கொம்பெல்லாம் பயங்கரமாக இருந்துச்சு பார்க்குறதுக்கே. இதில் உள்ள ஷாப்ஸ்லலாம் நம்ம எதுவும் பை பண்ணவே முடியாது, ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருக்கும். பட் ஆனால் எல்லாமே ரொம்ப யூனிக்காக இருக்கும். நாங்கள் ஒரு பேக்கரி ஐட்டம் மட்டும் வாங்கி எல்லோரும் ஷேர் பண்ணிவிட்டு அப்படியே பிள்ளைங்களுக்கு வந்து ஸ்கூலில் ஸ்வெட் ஷர்ட் போட சொல்லியிருந்தாங்க. அதுக்காக ஸ்வெட் ஷர்ட் எடுக்கிறதுக்காக போயிருந்தோம். ரொம்ப லிமிட்டட் கலெக்ஷன் தான் இருக்கும் இங்கே, சின்ன ஊர் அப்படின்னு சொல்கிறதுனால. அதுலேயே தேடி பொறுக்கி 2 பேருக்கும் ஆளுக்கு ஒன்று ஒன்று வாங்கிட்டு அங்கே உள்ள ஐட்டம்ஸ் எல்லாம் சுற்றி பார்த்துட்டு இருந்தோம். இந்த கேட்சிங் கிளிப்பை பாருங்கள், ரொம்ப அழகாக இருந்தது. சாண்டா கிளாஸ் வச்சு. ஸ்ட்ரீட் ஷாப்லாம் நிறைய இருந்தது. பட் எல்லாமே நிறைய ஸ்வீட் ஐட்டம்ஸாக இருந்தது. ஸோ எதுவும் வாங்கலை. ஆல்ரெடி கோல்டு இருக்குது எல்லாருக்கும், அதனால் ஸோ எதுவும் வாங்கலை. இன்றைக்கி ஒயிட் சாஸ் பாஸ்தான்னு ஆல்ரெடி டிசைட் பண்ணியாச்சு. காலிஃப்ளவரை கட் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு பார்த்தா என் நெயில் பாலிஷ் கலர்லேயே ஒரு கலர் இருந்தது உள்ளே. அது எப்படி வந்துச்சுன்னே தெரியல. உங்களுக்கு தெரிஞ்ச கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நீங்கள் எதுவும் பார்த்துருக்கீங்கன்னா. பாஸ்தா செஞ்சிட்ருக்கும் போதே இந்த கேரளா கலத்தப்பம் வந்து ரொம்ப நாளாக செய்யணும்னு ரொம்ப ஆசையாக இருந்தது. ஸோ ட்ரை பண்ணி பார்ப்போம்னு சொல்லிவிட்டு அதையும் சேம் டைம்லேயே அப்படியே ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். மெட்ராஸ் சமையல் பார்த்து தான் இதை ரெடி பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். எல்லாமே கரெக்டாக தான் பண்ணேன். குக்கரில் வைக்கலான்னு சொன்னாங்க. அதே மாதிரி நானும் குக்கரில் வச்சேன். எல்லாமே கரெக்டாக பர்ஃபெக்டாக தான் வந்தது. அதே மாதிரி பபுள்ஸ்லாம் வந்ததுக்கப்புறம் தான் நான் அதை கவர் பண்ணி அதில் சொல்லியிருந்தாங்க ஒரு வந்து ஹோல் இருக்கிற மூடி தான் போடணும், அப்போ தான் வந்து அந்த வாட்டர் கண்டென்ட்டெல்லாம் வெளியில் போகும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே கரெக்டாக தான் பண்ணியிருந்தேன். அட் the same time பாஸ்தாவும் அப்படியே குக் பண்ணியாச்சு, வீட்டில் இருந்த வெஜிடபிள்ஸை போட்டு. ஒயிட் சாஸ் பாஸ்தாக்கு நான் எந்த விதமான ஃப்ளார் எதுவுமே ஆட் பண்ணல. மைதா, வீட் ஃப்ளார் எதுவுமே ஆட் பண்ணல. காலிஃப்ளவர் வந்து ஆல்ரெடி பாயில் பண்ணியிருந்தோம் இல்லையா, அதுலேயே வந்து எல்லா விதமான சீசனிங்கும் போட்டு அதை வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா மிக்சர் கிரைண்டரில் அரைச்சிட்டு அதை பாஸ்தாவோடு சேர்த்து சீஸ் சேர்த்தாச்சுன்னா white sauce pasta ready. Madras சமையலில் காட்டும் போது அந்த கலத்தப்பம் வந்து நடுவில் நல்லா ஃப்ளஃபியாக லேயர் லேயராக செமையாக இருந்துச்சு. பட் எனக்கு வந்தது என்னமோ ஹல்வா கன்சிஸ்டன்சியில் ஒரு மாதிரி வழவழன்னு இருந்துச்சு. ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருந்தது. பாஸ்தா, கலத்தப்பம் எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு அப்படியே ஸ்ட்ரேஞ்சர் திங்ஸ் வாட்ச் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நீங்கள் யாரெல்லாம் ஸ்ட்ரேஞ்சர் திங்ஸ் பார்த்தீங்கன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.